வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 6ஆம் வகுப்புதமிழ் பாடத்தில் இயல் 1 வளர்தமிழ்ங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன்னர்ஸை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 2025 நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். நமக்கு வந்து சில பாடத்திட்டங்கள் வந்து கொஞ்சம் பேஜ்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான ஆன்சர்ஸ் தான் இது. நம்ம ஏற்கனவே வந்து இதில் இருக்க கவிதைக்கு நம்ம ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்கும் போய் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், தொன்மை என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் பழமை, ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது இடப்புறம், அதுக்கு ஆன்சர் வந்து இடம் கூட்டல் புறம். அடுத்து மூணாவது சீரிழமை, அதை பிரிச்சு எழுதுனா சீர்மை கூட்டல் இளமை. நெக்ஸ்ட்டு சிலம்பு கூட்டல் அதிகாரம், அதை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆன்சர் சிலப்பதிகாரம். அடுத்து ஐந்தாவது கணினி கூட்டல் தமிழ், அதையும் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு சேர்த்ததெல்லாம் என்ன கிடைக்கும்னா கணினி தமிழ். அடுத்து தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் வந்து பாரதியார். அடுத்து மா என்னும் சொல்லின் பொருள், ஆன்சர் விலங்கு. நெக்ஸ்ட் நமக்கு கோயிட்டிடங்களை நிரப்ப கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கோயிட்டிடம், நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்த உதவுவது என்னதுன்னா மொழி. அடுத்து நமக்கு ரெண்டாவதுல நம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்க நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்து வந்து தமிழை வந்து கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஆன்சர் எண்களின். மொழி, தொல்காப்பியம், எண்களின். பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து வந்து சொற்றொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த சென்டென்ஸ் தான் நீங்கள் எதுன்னு இது கிடையாது, நீங்கள் எது வேணால் எழுதலாம். நான் இதுக்கு என்ன சென்டென்ஸ் எழுதியிருக்கேன்னு பாருங்கள். தனிச்சிறப்பு, உலக மொழிகள் பல இருந்தாலும் அவற்றில் தமிழுக்கென்று தனிச்சிறப்பு உண்டு. அடுத்து ரெண்டாவது, நாள்தோறும் தமிழை கற்றால் தமிழ் உணர்வு வளரும். பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு குருவினா, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? அதற்கான ஆன்சர் நமக்கு அஞ்சாவது பக்கம் ஆறாவது பக்கம் இருக்குது. நம்ம இப்போ பார்க்கலாம். செகண்டுக்கான ஆன்சர் பார்த்துக்கோங்க. நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். நீங்கள் செகண்ட் கொஸ்டின் முதல்ல வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அஞ்சாவது பக்கம் இருக்குது. அஞ்சாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அஞ்சாவது பக்கம் பாருங்கள், கீழே லாஸ்ட்டாக இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்கென இலக்கிய விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். அந்த இலக்கியம் இருக்குது, அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பின்னாடி ஆறாவது பக்கத்தில் நமக்கு இருக்கும். ஆறாவது பக்கம் எடுத்திங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு பாருங்கள், கிடைத்துள்ள மிக பழமையான இலக்க நூல் ஆகும். அப்படி என்றால் இருக்குல்ல, அதை அடிச்சிருங்க. அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும். இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதனை உணரலாம். உணரலாம் வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நம்ம செகண்ட் குருவினாக்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. ஆறாவது நம்பர் 5 5 6, ஃபஸ்ட்டு 6 5 5 6 பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் நமக்கு ஆறாவது பக்கத்தில் இருக்குது. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான இது ஆறாவது பக்கத்தில் இருக்குது. கீழே சீர்மை மொழி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டாவது பேராவும் மூணாவது பேராவும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. உயர்திணையிலிருந்து தமிழ் மொழி வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு ரெண்டாவது சிறுவினா வந்து நெக்ஸ்ட் பேஜில் இருக்கும்.
சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நமக்கு மூத்த மொழின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் பேஜில் முன்னாடியே சொல்லிட்டேன், அதை பார்த்துக்கோங்க. மூத்த மொழிக்கு மேலே அந்த தமிழ் இலக்கியங்கள் இருக்குது, அதுலேருந்து வியந்து பாடுகிறார் வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா மூணாவது கொஸ்டின் வந்து நமக்கு மொத்தம் 3 பாயிண்டாக வரும். நமக்கு 2 பேஜில் வரும். நான் உங்களுக்கு முன்னாடியே பேஜ் நம்பர் சொல்லிவிட்டு அதை பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உலக மொழிகள் சொல்லியிருக்கா, அதுலேருந்து செம்மொழியாகும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை, ஓசை இனிமை, அந்த இனிமை கொண்டவைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து நெக்ஸ்ட் பேஜில் வரும் பாருங்கள். தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி, அது வந்து மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து கீழே தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான், இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சொலி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. அவ்வளோதான். Thank you.